எப்படியும் டைரக்டா உள்ள போக முடியாது. அங்க போய் உதவி செய்ய போறவங்களை கூட கேட்டு திறந்து வாங்க வாங்கன்னு உள்ள கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க குஷ்டரோகிகள். சில இடங்கள்ல ஊழியக்காரர்கள்ல குஷ்டரோகிகள் மாதிரி தான் பார்ப்பாங்க. வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க, உள்ள வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க. எத்தனை ஊழியர்கள் பல அவமானங்களுக்கு மத்தியில இந்த ஆண்டவருடைய அன்பை நான் சொல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. என்ன முதல்ல போஷிச்சார், குஷ்டரோகி மாதிரி பாவியா இருந்த என்ன அவர் முதல்ல மன்னிச்சார், என்ன போஷிச்சார், என்ன உயர்த்தினார், நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த ஆண்டவருடைய அன்பை நான் சொல்லாமல் இருக்க முடியாதுன்னு எத்தனை அவமானங்கள் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் கடந்து தேவனை உயர்த்துகிறவராக, தேவனை சாட்சி சொல்கிறவர்களாக, தேவனுக்கு ஊழியம் புரிகிறவர்களாக அநேக ஊழியர்கள் இன்று உண்மையாக இருக்கிறார்கள். ஊழியம் பண்றதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த கர்த்தருடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்டவர்கள் எல்லா சூழ்நிலையும் கடந்து கர்த்தருக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லுவதே பாக்கியம் என்று சொல்லி உலகெல்லாம் சென்று நற்செய்தி அறிவிக்கிறவங்க. ஆனால் அங்கே உள்ள டைரக்டாக போக முடியாது. அங்கே போய் அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, போங்க ராஜா கிட்ட சொல்லுங்க, எதிரிகள்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ராஜா மறுபடியும் நம்பாமல் என்ன பண்ணுவார், மீதி எத்தனை பாரு இருக்குது, நம்ம கழுதை வரைக்கும் வட்டி சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டோம், மீதி எத்தனை குதிரை இருக்குது, 2-3 குதிரை இருக்குங்க, அந்த குதிரையெல்லாம் அமுச்சு விடு, அங்கே போய் பார்க்கட்டும்னு அவர் சந்தேகத்தில் அனுப்புகிறாரு. அங்கே போய் பார்க்குறாரு, இருட்டோடையே போகிறாங்க, இன்னும் விடியலை, இருட்டோடயே போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அங்கே யாரும் இல்லை. சரி, அவங்க அங்கேருந்து எந்த பக்கம் ஓடினாங்கன்னு போய் பார்க்கலான்னு போனால் போகிற வழியெல்லாம் பாத்திரம் நகை நட்டு எல்லாத்தையும் இறைச்சிட்டு ஓடி இருக்காங்க. ஏன்னா இறைச்சலின் சத்தம், கர்த்தருடைய சத்தம் அப்படியே திகிலடைய செஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய போர் படை வருதுன்ற பயமே எல்லாத்தையும் விட்டு ஓடுறாங்க. குதிரை இன்னும் வேகமாக ஓடணும்னு குதிரை மேலே வச்சிருந்த பொருட்களெல்லாம் தூக்கி விசிறி அடிச்சுட்டு ஓடி இருக்காங்க. தலை தெறிக்க ஓடி இருக்காங்க எதிரிகள். வெறும் சத்தத்திலே ஆண்டவர் துரத்துற தேவன். உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கலாம், எதிரிகள் சூழ்ந்தார் போல இருக்கலாம், உதவி செய்ய யாருமே இல்லைன்னு இருக்கலாம். இங்கே ராஜாவே டம்மி ஆயிட்டார், அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் நம்புற மனுஷன் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவங்க காப்பாற்றிடுவாங்க, அவங்க காப்பாற்றிடுவாங்க, பண பலம் மற்ற பலம் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் பாதுகாக்கலைன்னா ராஜாவே டம்மி தான். கர்த்தர் கொடுக்கலன்னா அவர் ராஜாவாகவே இருக்க முடியாது. யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் தான் மெய்யான தேவன். சத்தத்தை கொண்டே எதிரிகளை துரத்திட்டார். இவங்க போய் பார்க்குறாங்க, கடைசி மட்டும் போய் பார்க்குறாங்க, எங்கேயும் ஆளை காணோம், எல்லாம் தெரிச்சு ஓடி இருக்காங்க. அப்போ வேற வழி இல்லை, அவங்க ஓடிட்டாங்க அப்படின்னு பண்றதை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றாங்க. இதெல்லாம் இருட்டோடே நடக்குது, இருட்டோடே நடக்குது. ஏன் எலிசா சொல்லிட்டார், நாளை காலை விடியும் பொழுது கோதுமை மா ஒரு செக்கேலுக்கு விற்கப்படும். இதெல்லாம் இருட்டோடே நடக்குது. இவரு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு சொல்லிட்டு போயிட்டாரு. ஜெபம் முடியலாம். எலிசாவினுடைய அந்த அறிக்கை, சாட்சியம், தீர்க்க தரிசனம் அவர் சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு போன மாதிரி தெரியலாம். ஆனா கர்த்தர் செயல்பட ஆரம்பித்தார் அந்த நொடியிலிருந்து. அந்த நொடியிலிருந்து இங்க குஷ்டரோகிகள் போயிட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு நற்செய்தி சொல்றது யார் யூஸ் பண்றாரு ஆண்டவர் பாருங்களேன், குஷ்டரோகிகளை யூஸ் பண்றாரு. இந்த சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்களை வச்சு ஆண்டவருடைய அன்பை சொல்ல வைக்கிறார். அந்த புறக்கணிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமா மாற்றார். அவங்க வந்து இங்க நற்செய்தி சொல்றாங்க. நற்செய்தி சொல்றவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்துக்குவாங்க. ஆண்டவர் எப்படியெல்லாம் செலக்ட் பண்றாரு பாருங்களேன். இங்க வந்து சொன்னதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில விடியும் பொழுது அந்த இடத்துல ஒரு ரூபாய்க்கு கோதுமை விற்குதுன்னு வச்சுப்போம். சொன்ன மாதிரி ஒரு செக்கேலுக்கு கோதுமை விற்கிறாங்க. வராரு ராஜா, சொல்றாரு, எப்பா அந்த தீர்க்கதரிசி சொன்ன மாதிரி அந்த வார்த்தை நிறைவேறிச்சா போய் பாரு. ஏன்னா சொன்னது தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை சொன்னதுனால தான் அவர் தீர்க்கதரிசி. டேரக்டா இவரே ஏதாவது போய் சொன்னா அது வேலைக்கு ஆகாது. கர்த்தர் சொன்னா அது நடக்கும், ராஜாக்கும் நம்பிக்கை இருக்கு, போய் பாருங்க அப்படின்னு போய் பார்த்தா இவன் போறான். ராஜாவுக்கு கையில கொடுத்தவன், அந்த நெகட்டிவிட்டி பேசினவன், வானத்தை திறந்து கொட்டினா கூட யாருக்கும் பத்தாதுங்க, என்னங்க நீங்க சொல்றீங்க ஆண்டவர் செஞ்சிருவாருன்ட்டு அப்படின்னு நம்பிக்கை இல்லாம பேசினவன் போறான். போனா அந்த கூட்ட நெரிசலை பார்க்குறான். அந்த இடத்துல வித்துட்டு இருக்காங்க அந்த கோதுமை ஒரு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உண்மையிலே வித்துட்டு இருக்காங்க. அவன் போறான், அந்த இடத்துல கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறான். கிட்ட போய் பார்க்கலான்னு போகும்போது கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறான். கூட்டம் அவனை மிதிச்சு போட்டது, அவன் இறந்து போனான். அந்த வார்த்தை நிறைவேறுச்சு. நீ உன் கண்களால பார்ப்ப, ஆனால் நீ புசிக்க மாட்டேன்னு சொன்னான். கர்த்தர் சொல்லிட்டா மறு பேச்சே கிடையாது. கர்த்தர் சொல்லிட்டா நான் நம்புறதை தவிர வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் குழப்பம் அடைய தேவையே இல்லை. கர்த்தர் பேசுறதை கேளுங்க. அங்கதான் சொல்றார் எலிசா, கர்த்தர் சொல்வதை கேளுங்க. கர்த்தர் இதெல்லாம் செஞ்சு முடிப்பேன்னு சொல்லியிருக்கிறார், அதை நம்புங்க. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் சொன்னது. புதிய ஏற்பாட்டில் என்ன தெரியுமா? இதெல்லாம் செய்து முடித்தாயிற்றுன்னு சொல்றாரு. இதெல்லாம் செய்து முடித்தாயிற்று. உங்க பஞ்சம்லாம் ஒன்றும் கிடையாது, உங்க நோயெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிலுவையிலே அவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டபடினால் நான் முற்றிலும் ஜெயம் பெற்றவனா இருக்கிறேன். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம். முடிஞ்சிருச்சு சொல்லி முடிச்சிட்டாரு, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கும் ரிப்போர்ட்டை தூக்கிட்டு உக்காந்துக்கிட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, இது தீராத நோய், இது சுகர், இது பிபி, இதெல்லாம் வந்துருச்சுன்னா அவ்வளோன்னு அதை பத்தி அறிக்கை பண்ணாதீங்க. கர்த்தர் வார்த்தையை சொல்லிட்டு thank you ஏசப்பா, இந்த சுகத்தை எனக்கு கொடுத்ததுக்கு thank you நீங்கள் சொல்லிட்டே வாங்கல. இந்த டாக்டர்ஸ் கொடுக்குறாங்களே மருந்து சுகருக்கு, அது தீராத நோயின்னு தெரிஞ்சு அந்த மருந்து எடுத்துக்கிறோம். அந்த மருந்துனால ஒரு சுகமும் இல்லை. மருந்து அப்படின்னா மாற்றத்தை உருவாக்குவதுதான் மருந்து, நோயிலிருந்து விடுதலை உருவாக்குவதுதான் மருந்து. அது உலக பிரகாரமான மருந்து இல்லை. உலக பிரகாரமாக டாக்டர் கொடுப்பாரு, பிபி வந்துச்சு, சுகர் வந்துச்சு, சாகிற வரைக்கும் இந்த மாத்திரையை போட்டுகிட்டே இருங்க, அதாங்க மருந்து. அது இல்லை மருந்து, இந்த வார்த்தை தான் மருந்து.
இந்த வார்த்தை தான் என்னுடைய மருந்து. இந்த வார்த்தையை நான் அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கணும். மாத்திரை 3 வேளை போட சொல்கிறாங்களா? நம்ம போடுறோமா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இவர் செய்து முடித்தாயிற்றுன்னு சொல்கிறார் ஏசப்பா. புதிய ஏற்பாட்டில், பழைய ஏற்பாட்டில் இந்த வார்த்தை, புதிய ஏற்பாட்டில் வார்த்தை மாம்சமானார், நம்மிடையே குடிக்கொண்டார். அவர் சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா. இந்த உலகம் சொல்கிற ஃபேக்கான சுச்சுவேஷனுக்குள்ளே மாட்டிக்காதீங்க. ட்ரூத் என்ன தெரியுமா? நான் உங்களை விடுதலை ஆக்கிட்டேன். விடுதலையானவர்கள் நீங்கள் நம்பப்படும் போது, பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையானது நம்பப்பட்டாதான் பாவத்தை விட்டு வர முடியும். நான் விடுதலையானதை நம்பலை அப்படின்னா, நான் இன்னும் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கூட ஜெயிலில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் வாழ்ந்துட்டு இருந்தேன்னா அது என்னுடைய தப்பு. நாம் எல்லாம் பாவிகள் தான். ஆனால் அவர் மன்னிச்சிட்டார். அந்த மன்னிப்பை நான் உணரும் பொழுது மீண்டும் பாவம் செய்ய உணர்வு எனக்கு வராது. நான் செய்த பாவத்தை நினைத்து வருத்தம் வேணா வரலாம். நான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்கள் அறிக்கை பண்ணி அந்த பாவத்தை விட்டுட்டு ஆண்டவருக்குள்ள புது பிறப்பாக நம்ம மாறி வாழ முடியும். கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் நம்புங்க. அவர் குஷ்டரோகியை வச்சு கூட சுவிசேஷம் சொல்கிறவர். நான் பெரிய மெசேஜை கொண்டு வந்தேன்னு நினைக்கிறேன். இது எத்தனை பேருக்கு புரியும் அப்படின்றது இல்லை. நிச்சயமா இதை பற்றி நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் வெளிப்படுத்தினார். இந்த கண்களால் இந்த காதுகளால் அல்ல, மனக்கண்கள் திறக்கப்பட்டு நான் இந்த மெசேஜை பார்க்கும்போது நான் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசிக்கணும். இந்த 6ஆம் அதிகாரம், 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கும் பொழுது இந்த மெசேஜை நான் பார்த்துட்டு போய் வாசிச்சேன்னா அங்கே கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு நமக்கு புரியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை ஆராதிப்பது நம்முடைய பலன், அவரை பறைசாற்றுவது நம்முடைய பலன். நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவலாங்க, அதெல்லாம் செலவாகி போயிடும். ஆனால் இந்த வார்த்தை ஒரு நாளும் வீணாக போகாது. ஆறுதல் சொல்கிறன்ற பேரில் நம்ம நிறைய நேரம் இன்னும் காயத்தை அதிகப்படுத்துகிறவர்களாக மாறிடுறோம். இல்லை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை எல்லா துன்பத்திலிருந்தும் விடுதலையாக்கும். எனவே இந்த தேவனை, இப்பேற்பட்ட நல்ல தேவனை பெற்றுக்கொண்ட நான் எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? இந்த உலகம் என்னை பற்றி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் அவர் வார்த்தையை நம்புகிறேன். அவர் வார்த்தையினால் நான் பிழைத்திருக்கிறேன். என்னை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், என்னை மன்னித்திருக்கிறார், என்னை சுகப்படுத்தியிருக்கிறார், எனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தரை நம்புங்க, அவர் வார்த்தையை நம்புங்க, உங்கள் சூழ்நிலையை நம்பாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எல்லா புகழும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் அன்பின் திரியேக தேவனுக்கே ஏறெடுக்கிறேன். ஆமென். God bless you. Have a good day.